உயிரே உறவே தமிழே. உலகநாயகன் எங்கே போனாலும் இப்போ இந்த டயலாக் தான் பாப்புலராக போய்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் திரும்பி நின்னாலும் அந்த டயலாக் தான் போயிட்டுருக்கு. மனுஷன் என்னையா தக்லை படம் அவரோட ஓன் ப்ரொடக்ஷனுங்கிறதுனால படத்தில் கடைசி நாள் கடைசி நிமிஷம் வரைக்கும் ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார் போல் அப்படிங்கிற மாதிரி. இப்போது அது படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போது இப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டு வச்சு பேசியிருக்காரு. அதுலேயே வந்து சும்மா ஜாலியாக அவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாயிடுச்சு, பார்த்து பேசிட்டு நல்லா உட்காந்து சாப்பிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காரு. உட்காந்து அங்கேயும் பேசும்போது அவர் நன்றி செலுத்தும் விஷயமாக நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. இவ்வளோ தமிழனா என் கூட வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க, படத்துலையும் சரி என்னுடைய கருத்துக்கும் சரி நன்றி சொன்னார். உலகநாயகன் அவ்வளோ சீக்கிரத்தில் ஒருத்தவங்களுக்கு நன்றி சொல்ல மாட்டார். அப்படின்னு நன்றி சொல்கிறாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவர் சைடில் ஒரு நியாயம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். இந்த இடத்துல வந்து தமிழ் மொழியில் இருந்து தான் மற்ற மொழிகள் பிறந்தது, அதுலேயும் கன்னட மொழி பிறந்தது அப்படிங்கிறதுல வந்து என்ன ஈகோ இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கன்னட உயர்நீதிமன்றம் ஒரு எழுப்புச்சு. உண்மையிலேயே வந்து அவர் என்ன மொழியியல் வல்லுநரா அதுவா இதுவா அப்படிங்கிற எக்ஸ்ட்ரா கேள்வியும் கேட்டுச்சு. ரைட்டு, ஒரு மன்னிப்பு கேட்குறதுல என்ன ஆகிடப்போகுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இருக்குது. மன்னிப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயங்கிறது ரொம்ப சாதாரணமாக நம்ம பேசி பழகிட்டதுனால அது ரொம்ப அசால்ட்டாக தெரியுது. ஆனால் அந்த மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தையினால் வந்து எத்தனையோ மாமன்னர்களும் அழிஞ்சிருக்காங்க, எத்தனையோ வந்து போர் இருக்குது. அதே மாதிரி எத்தனையோ இடங்களில் அந்த கிராமமே சிதையுண்டு புதையுண்டும் போயிருக்கு. ஸோ மன்னிப்புங்கிறது வந்து தன்மானத்தின் உச்சம். அது எங்கே கேட்கணுமோ அங்கே மட்டும்தான் கேட்கணுமே தவிர எல்லா இடத்துலையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நிற்கிறாருன்னா அவர் சொன்ன வார்த்தைகளில் எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான். நீங்கள் இதை வந்து ஹாட்ஸ் ஆஃப் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து ஒவ்வொரு தமிழனுக்கு இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அந்த இடத்துல தான் அவர் கடைசி வரைக்கும் ப்ரொமோஷன் நினைக்கிறாரு. உயர்நீதிமன்றம் கேட்கும்போது படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு வாரம் காலதாமதம் கொடுங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து பேசிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல இவ்வளோ தூரம் பேசி முடிச்சுட்டு படமும் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த ரிலீஸ் ஆகிறது ரெண்டு ஆங்கிளில் நம்ம ஒன்று யோசிக்கணும். இதே மாதிரி தான் விஸ்வரூபம் படத்துக்கு தமிழ்நாட்டிலையும் ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அந்த படம் வெளியிட மாட்டோம் வெளியிட மாட்டோம் அப்படின்னும் போது தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா நாடுகளையும் வெளியேறிச்சு. படம் ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் வந்த உடனே அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் ஒரு வாரம் கழிச்சு என்னமோ ரிலீஸ் ஆன உடனே அந்த படம் வேறு லெவலில் பிச்சுக்கிட்டு போச்சு. இதே மாதிரி தான் இப்போ கன்னடத்துலேயும் பொதுவாக வந்து படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்றதுக்காக அந்த ஸ்டேட்டில் உட்காந்து எல்லோரும் படமே பார்க்க மாட்டோம் அப்படிலாம் கிடையாது. அங்கேருந்து இங்கே வந்து படம் பார்த்துட்டு திருப்பி போகிறவங்களா இருக்காங்க. ஏன் நாங்களாம் வந்து காலையில் 4 மணி ஷோக்காக இங்கேருந்து பெங்களூருக்கு போகலையா? அது மாதிரி வந்து இங்கேருந்து படம் பார்க்குறதுக்காக அங்கேருந்து ஒரு கூட்டம் இங்கே கண்டிப்பாக வரும், படம் பார்க்கும், எல்லாமே நடக்கும். ஸோ படத்தை நீங்கள் படமாக பார்க்குற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் படத்தை ஒரு தனி மனிதனுடைய வன்மத்தை கக்கிற மாதிரியான ஒரு விஷயமா பண்ணும்போது அது என்றைக்குமே வந்து சினிமா துறைக்கு அழகு கிடையாது. இப்போவே அரசல் புரசலாக அடுத்த ஒரு பேச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன பேச்சுன்னா, தளபதி விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்தோடைய ப்ரொடியூசர் ஒரு கன்னடர் அப்படின்னும், அதனால் இப்படி thug life படத்தை அங்கே கர்நாடகாவில் அவங்க ரிலீஸ் பண்ண விடலை அப்படின்னா நாங்கள் ஜனநாயகன் படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வருது. இது சினிமா துறைக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயம் கிடையாது. கமல்ஹாசன் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார், அது தனிப்பட்ட ஒரு விஷயம், அது மொழி சார்ந்த ஒரு விஷயம் அப்படின்னா நீங்கள் அரசியல்வாதி கமல்ஹாசனையோ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பேசணுமே தவிர அவருடைய பொருளாதார சுமையை ஒரு சூழ்நிலையை வந்து நீங்கள் வேணுமே கழுத்து நெரிக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். இந்த இடத்துல வந்து மொழியில் பற்று உள்ளவங்க, மொழியில் வல்லுநர் அவங்களே ஆராய்ச்சி பண்ணி உண்மையை சொல்லிட்டாங்கன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? அதனால் எல்லா ஒரு விஷயத்துக்குமே அனலைஸ் பண்ணணுமே தவிர உணர்ச்சி வசப்படக்கூடாது. இந்த இடத்துல நிறைய பேர் உணர்ச்சி வசப்பட்டாங்க. திரும்பவும் சொல்கிறேன், இங்கே கமல்ஹாசன் அவர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லியிருக்காரு அப்படின்னா இந்த நன்றி நமக்கான ஒரு மிகப்பெரிய அடையாளம், ஒரு பெருமை. இந்த பெருமை எல்லா இடத்துக்கும் போய் சேரணும் அப்படின்னா thug life படம் உண்மையிலேயே வந்து நல்லா இருக்குது, நல்லா இல்லை, அதோடைய விமர்சனங்களை நம்ம நேர்மையாக கொடுத்து தான் ஆகணும். இந்த படம் வந்து கமல்கா நல்லா இருக்குன்னு பொய்யா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் thug life படத்தை எல்லோரும் பார்க்கும்போது படத்தோடைய வெற்றி மூலமாக தான் வந்து நம்ம வந்து திரும்பவும் வந்து நாங்கள் தமிழர்கள்ங்கிற உணர்வை வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு ஆணித்தரமாக நம்புவோம். ஸோ thug life படத்தை தேட்டரில் போய் பார்ப்போம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.